அல்லேலூயா. நேசர் நீதானையா. நேசர் நீதானையா. அல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் தகப்பனே, ஸ்தோத்திரம் ராஜா, ஸ்தோத்திரம் ராஜா. உன்னதமானவரே, உயரடைக்கலங்களில் இருக்கிறவரே, சமாதானத்தின் தேவனே கர்த்தாவே, இந்த அதிகாலை வேளையில் கர்த்தாவே உம்மை நோக்கி பார்க்கிற பிள்ளைகளுடைய முகங்கள் பிரகாசிக்கத்தக்கன கர்த்தாவே, நீ வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொன்னீரல்லவோ. வெட்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான நன்மைகளை தருகிற தேவன் கர்த்தருடைய கரம் இந்த வேளையில இறங்குகிறபடியினால் உமக்கு நன்றி ராஜா. இந்த பிள்ளைகளை ரட்சித்து கர்த்தாவே இந்த நாட்களில் கர்த்தர் விடுதலைகளை தருகிறமைக்காக நன்றி ராஜா. ஹோ ஹல்லேலூயாப்பா, ஹோ ஆமேனேசுவே, ஓ ஆமேனேசப்பா. நீர் பரிசுத்த, நீர் உன்னத, நீர் மகிமைக்கு பாத்திரர். ஓ ஹல்லேலூயா. ஓ ரிபாதரா ஷபலா துரகதரபா ரிமாலா துரகபதரி ஷபரபலபா. அக்னியாக எங்கள் மேலே இறங்குகிறவரே, அநாதி சிநேகத்தால் எங்களை இடை கட்டுகிறவரே, ஹல்லேலூயா ராஜா. ரிபாலபா துரக்கரபலபா துரபா ஷபரபலபரபலபா. எங்கள் ஒவ்வொருவர் மேலும் கர்த்தாவே நீர் அக்னியா இறங்குகிறபடினால் ஓ ரிபா துரகதரி ஷமால துரிக்க பதர துரக்கதரபல துரிபல போரபோ ஷபல தரபா ஒரு துனிக்கந்த நீமத ரபோல துரிக்கத ரபலப துரி ஷபரபா. யாக்கோபின் தேவனே, யாக்கோபு உன்னதத்தின் பலனை ஊற்றின எங்கள் தேவனே, இந்த நாட்களில் எங்கள் மேல உன்னதத்தின் பலத்தை நீர் ஊற்றுகிறபடினால் ஓ ரிபலா துரி ஷபரக துரி பலா துரபர கரபலபோ தூர ஷபரபா ரீமலா தூர கதரபல துரி கதரபதொரி ஷபரபல போதுரி கதரபலபா. பயப்படாதே, திகையாதே, நான் உன் தேவன் என்று சொன்னவரே, பய பயத்தோடு திகிலோடு இருக்கிறவர்களை இந்த நாட்கள்ல கர்த்தாவே எல்லா பயத்துக்கும் திகிலுக்கும் விலக்கி காக்கிற என் ஜீவன் உள்ள தேவனே, எங்களோடு கூட நீர் இடைபடுகிறபடினால் உமக்கு நன்றி தகப்பனே. ஓ ரபாலா துரக்கரபோத ரிஷபா ரிமாலா துரக்கரபா ரீமலா துர கதரி ஷபல பௌதரி கதரபலபா ஊனா துரக்கதரபா. என் தேவனுடைய கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும் அப்பா. இன்றைய நாள் முழுவதும் என் தேவ கிருபை எங்களை ஆளுகை செய்யட்டும் ராஜா. உரா தரக்கப ரபலபோ தூரப ரபலபதொரி ஷபரபலபா.
ஆவியானவரே உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. மகிமையின் பாத்திரரே, மகிமையின் தேவரே, மகிமையின் ராஜாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஓ ராதா ரிஷக துர பல பர பாபா பாபா ரிமல துர ஷபர பல துர கப துர பல பதுர பர ப ஷபர பா. எங்கள் ராஜாவே, எங்கள் ராஜாவே, எங்கள் கண்மலையே அப்பா, எங்கள் கண்மலாகிய கிறிஸ்துவை நோக்கி நாங்கள் காத்திருக்கிறோம் அப்பா. ஓ ரிபாலா துரி ஷபரபல துரபரபல துர கரபலபா ஏதன குதர் ஷபரபல துர கதரபலபா. ஹல்லேலூயா. அதிகாலையில் என்னை தேடுகிறவனை கண்டடைவான் என்று சொன்ன தேவரே அப்பா, நாங்கள் எல்லாரும் உம்மை கண்டடையத்தக்கன இந்த நாட்கள் எங்களுக்கு ஆசீர்வாதமான மா மாறினது என்று சொல்லத்தக்கன இந்த நாட்களில் நீர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும்படியாக, ஓ உம்முடைய சமாதானம் இந்த நாட்கள் எங்கள் மேலே ஊற்றப்படும்படியாக. ஒரு ரகதா ரிஷபா ரபா லபா துரா கதரபா. இன்றைய நாட்களில் நாங்கள் கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் அபரிதமாக இறங்குகிறபடினால, கர்த்தர் எங்களை ஆசீர்வதிக்கிறபடினால, ஓ லபா துரபா ரி கரபோ துரி ஷபா ரபா லபோ துரி கபா பாபா பா. எல்லா தடைகளை மாற்றுகிற தேவரே கர்த்தாவே, யார் யார் என்னென்ன காரியங்களை இன்னைக்கு முன்குறித்து வைத்து செய்ய வேண்டும் என்று நினைத்தாங்களோ எல்லாருடைய காரியங்கள் கர்த்தாவே கைகூடி வர, ஓ காரியங்கள் வாய்க்காது என்று சொன்ன இடத்துல எல்லாருடைய காரியங்கள் இந்த நாட்கள்ல வாய்க்கத்தக்கன. ஆமேனே சப்பா தகப்பனே, அல்லேலூயா தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. என் தேவனே உம்மை துதிக்கிறோம் அப்பா. பிதாவின் சித்தம் செய்கிற பிள்ளைகளாக கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் இந்த நாளில் மாற்றும்படியாக, எங்களை பலப்படுத்தும்படியாக, எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாக நீர் எங்களை ஆளுகை செய்கிறவர் அப்பா. ஓ ரபாலா துரிக்க பரபலபா. உன்னதத்தின் தேவனே, உன்னதத்தின் ராஜாவே, இரக்கத்தின் ஐஸ்வர்யரே, நீர் எங்களுக்காக ப பிதாவின் வலது பாரிசத்தில் எங்களுக்காக பரிந்து பேசுகிறவரே. நாட்கள்ல ரீபாலா தோ ரீகா ரிஷரலா ரீமல போதோ ரீகத ரிபதோ ரிஷபரபலபா ரீமல துரி கதரபலபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னத தேவரீர் உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ராஜா, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா தகப்பனே. இயேசுவே, எங்களுடைய வழியை உமக்காக உம்மிடத்துல ஒப்புவித்து கர்த்தாவே உண்மையில நம்பிக்கையா இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்பொழுதுதான் எங்களுடைய காரியம் வாய்க்கும் என்று சொல்லப்படுகிற தகப்பனே சப்பா. ஹல்லேலூயா தகப்பனே. சங்கீதம் முப்பத்தி ஏழு அஞ்சுல சொல்லப்பட்ட வார்த்தையின்படி உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று வேதத்துல நாங்கள் பார்க்கிறோம் தகப்பனே. அப்பா, உன் மேல நம்பிக்கையா இருக்கிற பிள்ளைகளுடைய காரியங்கள் ஒவ்வொன்றும் இந்த நாட்கள்ல கர்த்தாவை வாய்க்கும்படியாக என் தேவன் நீர் அற்புதம் செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம் தகப்பனே. ஹல்லேலூயா தகப்பனே.
உன்னதமானவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஓரி பாலா பாதுரா பாலா பதுரி ஷபர பல பதுனி மதரி கதர பல பதுரி ஷபல பதுனி மதரி கதர பல பதுரி ஷபலபா. ஹல்லேலூயா. தகப்பனே இயேசுவே, தகப்பனே, மனவேதனையோடு துக்கத்தோடு கவலையோடு பாரத்தோடு கர்த்தாவே என்னுடைய காரியம் வாய்க்கவில்லையே என்று வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுடைய ஒவ்வொருத்தருடைய காரியங்களை கர்த்தர்னை நிறைவேற்றி கர்த்தர்னைக்கு நடத்துகிற கிருபைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் தகப்பனே. ஆமெனே சப்பா தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரம் தகப்பனே சப்பா. கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சி ஆயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்கு அருள் செய்வார் என்று வேதம் சொல்லுகிறது தகப்பனே. கண் தேவனே, ஆமெனே சப்பா தகப்பனே, அப்பா உம்மிடத்துல மன மகிழ்ச்சியா இருக்கத்தக்கன ஒவ்வொருடைய இருதயத்தை கர்த்தாவே இந்த நாட்கள்ல கர்த்தாவே பலப்படுத்துங்க, சந்தோஷப்படுத்துங்க, சமாதானப்படுத்துங்க. ஹல்லேலூயா. என் தேவனே, ஆனந்த களிப்பினால நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. அப்பா ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய ஆனந்த களிப்புள்ள அபிஷேகத்தினால் நிரப்புங்க. சத்துருவை எதிர்த்து கூடிய கிருபையை ஊற்றுங்க. சத்துருவை கர்த்தாவை கீழடக்கி ஜெயம் எடுக்கத்தக்கன பலனுள்ள ஆவியினால நிரப்புங்கப்பா. ஓ ஆமேனப்பா. உன்னத பலன், உன்னத பலன், உன்னத கிருபை, உன்னத அபிஷேகம், மேல்விட்டு அறையில ஊற்றப்பட்ட வல்லமை அபிஷேகம், ஓ அக்கினிமயமான கரம் ஒவ்வொருவர் மேலும் இறங்கி வரட்டும் என்று ஜெபிக்கிறோம் ராஜா. உரபா லபரபலபா தூரபா ஷபலபா தூர கரபலபா. மனவேதனைகள் மாறட்டும், பாரங்கள் மாறட்டும், கவலைகள் மாறட்டும், கண்ணீர்கள் மாறட்டும். ஊராபா ரீகாமா ரிபாலா ரிபாலா துரபா ரிஷா ரிபாலா துரா கரபல பரபல பரபா திமாலா து ரிபாலா பரபலபா. இன்றைய நாள் முழுவதும் கர்த்தாவே உம்முடைய கிருபைக்குள்ள அடங்கி இருந்து காத்திருந்து போராட கர்த்தாவே, ஓ யார் யார் ஜெப வாஞ்சிக்க ஜெபிக்க வாஞ்சிக்கிறார்களோ ஆமெனேசப்பா, அவர்கள் மேல ஜெப ஆவினால் நிரப்புங்க கர்த்தாவே. வெளியில வேலைக்கு கடந்து செல்லுகிறவர்களை கர்த்தர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. ஆமெனேசப்பா. படிக்க கடந்து செல்லுகிற பிள்ளைகள் மேல உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். ரிபலபா தரபலபா ஓ ரிசதர கதர பலதரி ஷபர பலபா துரமா துரகதர பலபா. ஆவியானவரே, எங்கள் ஆவியானவரே, உமையே நோக்க உமையே பார்க்க ரிபாலதர ஷபர பலபதர பலபா. மந்திர தந்திர வல்லமைகளினால கர்த்தாவே, பிலிசூனிய கட்டுகளினால் எழுந்தேற விடாதபடி கர்த்தாவே, அந்தந்த பிள்ளைகள் வேதனையோடு பாரத்தோடு கர்த்தாவே, கவலைகளோடு வியாதியோடு கர்த்தாவே, பொருளாதாரத்தில் கீழடைந்து கர்த்தாவே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை கர்த்தாவே, வேதம் சொல்லுகிறது, யாக்கோபு விரோதமான மந்திரம் இல்லை, யாக்கோபு விரோதமான இஸ்ரவேல் விரோதமான குறிச்சொல்லுதல் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது ராஜா. ஆவியானவரே, இந்த நாட்கள்ல கர்த்தாவே ஆமென் இயேசுவே தகப்பனே, சாபத்தை ஆசீர்வாதமாக மாற்றுகிற தேவன், எல்லாருடைய கஷ்டங்கள் கண்ணீர்கள் மாற தேவரீர் எல்லா கிரியைகளை கர்த்தர் அப்புறப்படுத்த வேண்டும் என்று செபிக்கிறோம். நீர் கூட இருந்து வழி நடத்துங்க, அற்புதம் செய்யுங்க, அடையாளங்களை செய்யுங்க. ஓ மேரா பாலாதிரி ஷபர பல பதர கதரவா. கால காலமாக நான் ஒரு நன்மையை காண முடியவில்லையே, ஒரு அதிசயத்தை காண முடியவில்லையே, என் தேவன் என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்வாரா என்று ஏக்கத்தோடு கலக்கத்தோடு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தாவே இந்த நாட்கள்ல பலத்த அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக. ரிபலதர ஷபரபா. ஓ ஹல்லேலூயாப்பா. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனையா. எத்தனை இன்னல்கள் என் வாழ்வில் வந்தாலும் உம்மை பிரியேனையா. சித்தமே செய்து சாட்சியாய் வாழ்வே நிச்சயம் நிச்சயமே. சித்தமே செய்து சாட்சியாய் வாழ்வே நிச்சயம் நிச்சயமே. அப்பா உம்மை மகிமைப்படுத்த, உம்மை போற்ற ஆவியானவரே, கர்த்தருடைய கரம் மேலிறங்கினமைக்காக உமக்கு நன்றி ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். ஏசப்பா.